இந்தியா, தமிழ்நாடு, இலங்கை போன்ற பிரதேசங்களில் அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து எவ்வாறு நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வது என்பதுதான் இந்த வீடியோவின் நோக்கமாகும். எனவே ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள், மிக பிரயோசனமான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முதலாவது, இந்த பெரிய மழை இப்பொழுது எவ்வாறு தோன்றியது என்பதற்கு ஒரு சிறிய காரணத்தை பார்ப்போம். அதுதான் இந்தியாவின் பல பிரதேசங்களும் இலங்கை முற்று முழுதாகவும் இந்தியன் ஓஷியனில் அமைந்துள்ளது. எனவே இந்தியன் ஓஷியனில் எந்த ஒரு சேஞ்சஸ் இடம்பெற்றாலும் அது இந்த நாடுகளை பாதிக்கும் என்பதை மறுக்க முடியாது. அவ்வாறு அந்தமான் நிக்கோபார் தீவுகளை ஒட்டிய ஒரு பிரதேசத்தில் ஒரு சூறாவளி நிலைமை, ஒரு உயர் அமுக்க நிலைமை ஏற்பட்டது. எனவே இந்தியா, இலங்கை போன்ற பிரதேசங்களில் தாழமுக்க நிலைமை ஏற்படும் காற்றில். எனவே உயர் அமுக்க நிலையில் இருந்த காற்று தாழமுக்கத்தை நோக்கி குளிர்காற்றாக வீசத் தொடங்கியது. அந்த காற்றில் அதிகமான கடல் நீரும் சேர்ந்திருந்தது, குளிர்ச்சியான நீர். அதுதான் இப்பொழுது மழையாக பொழிகின்றது என்பது ஒரு சயின்டிஃபிக் விடயம். நான் பார்க்க உள்ளது அது அல்ல. முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன? இந்த மழை இவ்வாறே பெய்து கொண்டு இருந்தால் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன? எப்பொழுதும் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலங்களில் இந்த மொன்சூன் மழை, இந்த குளிர் காற்று கொண்டு வரும் மொன்சூன் மழை பெய்யத்தான் செய்யும். என்றாலும் இந்த இந்த வருடம் சற்று அதிகமாக இருக்கின்றது. முக்கியமாக தமிழ்நாடு, கேரளா, இது இலங்கை போன்ற பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால். ஆகவே முதலாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னவென்றால், நீங்கள் அதிகமாக ஆட் ஆற்றை அல்லது கடலை அன்றிய பிரதேசங்களில் நீங்கள் வசித்தால் நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விடயம்தான் ஃப்ளட் என்பது. அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்ற ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஆற்றை அன்றிய மற்றும் கடல் கரையை அன்றிய பிரதேசங்களுக்கு பொருந்தும். இன்னும் ஒன்று கூறுவாங்க, ஃப்ளஷ் ஃப்ளட் என்று. இது சாதாரண ஃப்ளட்டை விட, வெள்ளத்தை விட சற்று வித்தியாசப்பட்டது. இது ஆற்றை அண்டிய அல்லது கடலை அன்றிய பிரதேசங்களில் மட்டுமன்றி எந்த ஒரு பிரதேசத்திலும் நீங்கள் வசித்தாலும் அதிகமாக மழை பெய்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதிகமாக அவர் கணக்காக மழை பெய்தால் அதிகமான மழை நீர் ஒரே இடத்தில் கலெக்ட் ஆனால் அதனால் திடீரென்று ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். இதற்குத்தான் ஃப்ளஷ் ஃப்ளட் என்று கூறுவாங்க. அடுத்தது, இந்த ஹெவி ரெயினோட விண்டும் சேர்ந்தால் தண்டர் ஸ்டோம் ஏற்படலாம். எனவே தண்டர் ஸ்டோம் என்றால் உங்களுக்கு தெரியும், இடி மின்னல் அதிகமாக ஏற்படலாம். அடுத்தது, கோஸ்டல் ஏரியாவில் வசிக்கும் போது நிறைய அந்த சீ வாட்டர் உள்ளே புகுந்து சுனாமி அளவுக்கு இல்லாவிட்டாலும் ஓரளவு டேமேஜையும் ஏற்படுத்தலாம். அடுத்தது, நீங்கள் ஒரு மலை சார்ந்த பிரதேசத்தில் வசிக்கின்றீர்கள் என்றால் அங்கு லேண்ட்ஸ்லைடு எனப்படும் மண் சரிவு ஏற்படுவதற்கான அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்கள் உண்டு. இவைதான் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். இந்த ரிஸ்க் ஃபேக்டர்களில் இருந்து எவ்வாறு காற்று எம்மை பாதுகாத்து கொள்வது என்பது ப்ரிகாஷன் நடவடிக்கைகள் என்னவென்பதை இப்பொழுது பார்ப்போம். முதலாவது தான் எப்பொழுதும் அப்டேட்டாக இருங்கள். இப்பொழுது அதிகமான தகவல்கள் சோசியல் மீடியாக்களில் மற்றும் டிவி, ரேடியோ போன்றவற்றில் வருகின்றன. அதில் ஒஃபீஷியலான தகவல்களை எப்பொழுதும் ஒஃபீஷியல் ஃபோர்காஸ்ட் என்று கூறுவாங்க, அதில் கவனமாக இருங்கள். நீங்கள் ஒரு மீனவராக இருந்தால் கடலுக்கு செல்வதை பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளலாம் முடிந்தளவு. அடுத்தது, நீங்கள் கடற் கடல் சார்ந்த அல்லது ஆற்றை சார்ந்த பிரதேசத்தில் வசித்தால் அந்த நீங்கள் இருக்கும் பிரதேசத்திலிருந்து ஒரு கிலோமீட்டராவது ஒரு இரண்டு கிலோமீட்டராவது அட்லீஸ்ட் தூர பிரதேசத்தில் ஒரு தற்காலிகமாகவாவது நீங்கள் வசிக்கலாம், உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்வதற்காக. ஆகவே ஒஃபீஷியல் அந்த நியூஸை, ஃபோர்காஸ்ட்டை எப்பொழுதும் அப்டேட்டாக வைத்து கொள்ளுங்கள், இருங்கள். அடுத்தது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவையில்லாத அந்த பயணங்களை தவிர்க்க வேண்டும். அத்தியாவசிய பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வது என்றாலும் மிக கவனமாக அதனை மேற்கொள்ள வேண்டும். ஸ்பெஷலாக நீங்கள் ஏற்கனவே கூறியது மாதிரி ஆற்றை அன்றிய பிரதேசங்கள், கடலை அன்றிய பிரதேசங்களுக்கு மிகவும் அருகில் செல்வதை தவிர்க்கலாம். அது மாதிரி தான் மலை சார்ந்த பிரதேசங்களில் ச பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்கலாம். ஏனென்றால் எந்த வேளையில் அங்கு மண் சரிவு ஏற்படும் என்று தெரியாது. மேலும் நீங்கள் இந்த மலை சார்ந்த பிரதேசத்தில் வசிப்பவராக இருந்தால் உங்கள் வீட்டை சுற்றி ஏதாவது இதா அதாவது லேண்ட்ஸ்லைடு ஏற்படுவதற்கான ஏதாவது காரணங்கள் இருக்கின்றதா என்று தேடி பாருங்கள். அவ்வாறு இருந்தால் அதனை தடுக்கக்கூடிய சிறிய நடவடிக்கைகளையாவது எடுங்கள். முடியாவிட்டால் உடனடியாக ஒரு தற்காலிகமான இடத்திற்கு இடம்பெயர்வது மிகவும் சிறந்தது. மேலும் வயதானவர்கள், அடுத்தது குழந்தைகள் இதனை பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ள மாட்டார்கள், அறிந்திருக்க மாட்டார்கள். எனவே நீங்கள் அவர்களை எப்பொழுதும் அறிவுறுத்த வேண்டும். இந்த மழை சார்ந்த இந்த மழை பெய்யும் போது இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இவ்வாறு கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தகவல்களையும் அவர்களை நீங்கள் அறிவுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அது மிக சிறந்த ஒரு பழக்கமாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் எப்பொழுதும் செனிடேஷன் விடயங்கள், அதாவது இந்த மழை ஒரு ஒரு அனர்த்த நிலை ஏற்பட்டது என்று வைத்துக் கொள்ளுங்களேன், உங்களை அறியாமலே ஏற்பட்டு ஏற்பட்டு விட்டது, அதன் பிறகு எவ்வாறு முகம் கொடுப்பது என்பதற்கு நீங்கள் இப்பொழுதே தயாராக இருந்தால், உங்களை ப்ரிப்பேர் பண்ணி வைத்து கொண்டிருந்தால் அதனை முகம் கொடுப்பது இலகுவல்லவா. மருந்துக்கள், தேவையான மருந்து பொருட்கள், அடுத்தது செனிடேஷன் அதாவது சுத்திகரிப்பு, சுத்த சுத்தமாவதற்கான பொருட்கள், உடைகள், இவற்றையும் நீங்கள் தயார்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். எங்கே எந்த பிரதேசத்துக்கு வெள்ளம் அல்லது அனர்த்தம் ஏற்பட போ ஏற்பட மாட்டாது என்று ஒரு அசட்டு நம்பிக்கையில் இருக்காமல் ஒரு தயார் நிலையில் இருப்பது நல்லது தானே. ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோவின் ஊடாக உங்களுக்கு நாம் உங்களுடன் நாம் கலந்துரையாடியது பல விடயங்களை, இந்த மழை ஏன் ஏற்பட்டது என்று சுருக்கமாக கூறிவிட்டு அதன் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன, எவ்வாறு அதிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது. எனவே இவ்வாறு லேட்டஸ்டான அப்டேட்கள் குறித்து அடிக்கடி வீடியோக்கள் இந்த சேனலில் வருகின்றது. சயின்ஸை மையமாக கொண்ட வீடியோக்கள் என்றாலும் லேட்டஸ்டான நியூஸையும் நாம் கொண்டு வருகிறோம். எனவே தொடர்ந்தும் எமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எம்முடன் இணைந்திருங்க இவ்வாறான வீடியோக்களுக்காக.